ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த நம்ம வந்திருக்கிற இடம் புதிய எருமைவெட்டிப்பாளையம். இந்த கோயிலினுடைய அமைவிடம் எங்க இருக்கு, இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு உங்க திருவாயால சொன்னீங்கன்னா அனைத்து மக்களுக்கும் தெரியும். ஏன்னா இது ஒரு காட்டுக்குள்ள இருக்கு. வரும்போதே ஒரு அழகான எழில் சூழ்ந்த காட்டுல இந்த சிவன் கோயில் இருக்கு. மீதி இதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
வணக்கம். என் பேர் வந்து ஜோதி. இந்த கோயிலுடைய அர்ச்சகர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா ரெட்ஹில்ஸு, சென்னைக்கு அடுத்த ரெட்ஹில்ஸு. ரெட்ஹில்ஸுலேருந்து பார்த்தீங்கன்னா காரனோடையிலேருந்து ஆத்தூர் வழியாக வந்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும் இந்த கிராமம் புதிய எருமைவெட்டியபாளையம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஈசான மூலையில் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை வரமுக்தீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இது வந்து சுமார் கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான ஸ்தலம்.
என்னங்க 2000?
2000 வருஷம் பழமையான ஸ்தலம்.
ஓ ஓ.
ரொம்ப மிக பழமையான ஸ்தலம்ன்றதால தான் மக்கள் இந்த பழமையை தேடி வராங்க.
ஓ ஓ.
அதனால இது வந்து அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்தை வந்து அமைக்கப்பட்டிருக்கிற ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னாக்கா லேட்ரிக் ஸ்டோன், திருக்கல்லுன்னுவாங்க.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்தலத்திலையும் இந்த மாதிரி கல்லால அவங்க கட்டி இருக்க முடியாது, கட்டியிருக்கவும் மாட்டாங்க.
ஓ. ஓ.
இது ரேர் தான், எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். அந்த இதுல இது ஒரு இங்க கட்டியிருக்காங்க. இது வந்து கேரளாவில மட்டும்தான் இந்த கல் அதிகமா இருக்கும்.
ஆ.
இந்த கல்லுல வந்து இதுக்கு என்ன ஸ்பெஷல்னா இந்த கல்லுக்கு இது வந்து நல்ல வைப்ரேஷன் உண்டு, நீரோட்டம் உள்ளது, உயிர் உள்ளது.
அந்த கல்லை காட்ட முடியுமா ஐயா? கிட்ட?
பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த ஸ்டோன் எடுத்து அது ஆமா, அதை எடுத்துங்க.
இந்த ஸ்டோன் தானேங்க? நீங்க கிட்ட போய் காட்டுங்க. அங்க போய் அப்படியே அங்கே சொல்லுங்க.
இருக்கு இல்லையா? இதுதான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா லேட்ரிக் ஸ்டோன்னுவாங்க, திருக்கல்லுன்னுவாங்க. இதுக்கு வந்து நீரோட்டம் உள்ளது, உயிர் உள்ளது.
ஓ.
மழை காலத்துல நீரை சேகரிச்சுக்கும், வெயில் காலத்துல அது நம்ம கொடுக்கிற தன்மை உள்ளது.
ஓ.
அந்த பவர் இதுகிட்ட இருக்கு. அதனாலதான் வந்து இந்த கல்லுனுடைய அகலம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செவுத்தினுடைய அகலம் பாத்தீங்கன்னா 3 அடி அகலத்துல இதை வந்து போட்டிருக்காங்க.
அகலம்.
ஆமா. இன்னைக்கு நம்ம 3/4 அடி தான் செவுரு போடுவோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 அடி அகலத்துல இந்த செவுரை போட்டிருக்காங்க.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா.
அது மட்டும் இல்லாம இவங்க பண்ணிருக்கிற அந்த ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா அதே சுண்ணாம்பு கடுக்க பனவளத்துல தான் இதை வந்து பண்ணிருக்காங்க.
ஓ.
பழமையோட தான் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இதுக்கு நல்ல வைப்ரேஷன் உண்டு. நமக்கும் வந்து இதனால வந்து நமக்கு இந்த ஸ்தலத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்தாவே அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற கிருமிகளை கூட வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது.
ஓ ஓ.
அந்த பவர் இதுக்கு உண்டு.
ஓ.
அதனாலதான் வந்து இந்த ஸ்டோன்ல கருவறையில இருந்து அர்த்த மண்டபம் முதல் கொண்டு 16 கால் முதல் கொண்டு காம்பவுண்ட் முதல் கொண்டு ராஜகோபுரம் வரைக்கும் இதில் தான் கொண்டு போயிருக்காங்க.
ஓ ஓ. இந்த ராஜகோபுரமும் இந்த கல்லால தான் ஓ ஆமாங்கய்யா, அதே ஷேப்.
ராஜகோபுரமும் இதில் தான் வந்திருக்கு. டோட்டலா வந்து ராஜகோபுரத்துல தான் பண்ணி.